பாட்டாரைந்தோ நீ உரைத்த கையொரு திங்கள் பாமாலை ஆய புகழ் நூறுடன் நாற்பத்து மூன்றும் அன்புடனே அடியேனு கருள் செய் நீயே. வேதாந்தாச்சாரியன் சுவாமி தேசிகன் பிரார்த்திக்கிறார். வேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம். வேயர் புகழ்னா யாருன்னா பிராமணோத்தம குலம் வசந்துதான் ஆண்டாள் அவதரிச்சதுனால. வில்லிபுத்தூர், வில்லிபுத்தூருங்கிற ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமையை அடைஞ்சுதான், அதனால ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆச்சு. வேயர் புகழ் வில்லிபுத்தூர். ஆடிப்பூரம் அப்படிங்கிறது திருவாடிப்பூரம் ஆயிற்று. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல திருப்பூரம்னு சொல்லுவா. அதனால மூணு விஷயம் வசந்துதான். அதனால அப்படிப்பட்டு அனுபவிக்கிறார். அதே மாதிரி மணவாள மாமுனிகள் சொல்லும் பொழுது அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய், அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்சையலை பிஞ்சி இருக்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன். அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய், அஞ்சு லட்சம் குடிக்கு ஒரே ஒரு சந்ததியா, சந்ததியா அவதரிச்சாளாம். பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளைன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, துளசி எப்படி பூமியிலேருந்து புஷ்பிக்கச்சே எப்படி நறுமணத்தோட புஷ்பிக்குமோ அதே மாதிரி ஆண்டாள் பக்திங்கிற பரிமளத்தோட அப்படி வளர்றாளாம். அப்படிப்பட்ட ஆண்டாள்னு அனுபவிச்சார். ஒவ்வொரு மகான்களும் ஒவ்வொரு விதமா அனுபவிக்கிறார். அந்த ஆண்டாள் யாருக்கு ஆசைப்பட்டார்னா நம்ம ரங்கநாதன் இடத்துல தானே ஆசைப்பட்டார். நூத்தி எட்டு திவ்யதேச பெருமாளையும் சொல்றார். எந்த பெருமாளை பிடிச்சிருக்குன்னார், ரங்கநாதனை தான் பிடிச்சிருக்குன்னா. ரங்கநாதனை ஏன் பிடிச்சிருக்குன்னா அவருடைய நடையழகு பிடிச்சிருக்குன்னா. நடையழக பார்க்கணும்னா, அப்பா கிருஷ்ணா நீ சயனத்துல இருந்து பதில் சொல்லாத, படுத்துட்டபடியே பதில் சொல்லாத, இரவுல பதில் சொன்னா பகல்ல நீ மறந்து போயிடுவ. அதனால நீ எழுந்திருக்க வேண்டும், எழுந்து நடக்க வேண்டும், நடந்து சிம்மாசனத்திலே அமர வேண்டும். அப்புறம் நாங்க எதுக்கு வந்திருக்கோம்னு காரியம் ஆராய்ந்து அருள வேண்டும் அப்படின்னு கேட்டுட்டாளாம். மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும், மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும், மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய லிங்கம் அறிவுற்று தீ விரித்து சீரிய சிங்கொரு அறிவுற்று தீ விரித்து பேரி மயில் பொங்க பேரி மயில் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி பேரி மயில் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு கோதர்ம போலேறி பூவை பூவண்ணாவும் கோதர்ம போலேறி பூவை பூவண்ணாவும் கோயில் நின்றிங்களே போந்தருளி கோப்புடைய கோயில் நிமிங்களே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரும் பாவாய் காரியம் ஆராய்ந்து அருளேலோரும் பாவாய் ஆதிமலை குழஞ்சில். அப்படி பெருமாளுடைய நடையெடுக்க ஆசைப்பட்டாலும் அப்படி ஆண்டாள் இருந்துட்டே இருந்தா நாளொரு மேனியும் பொருள பொழுதுற வண்ணமுமா வளர்ந்துட்டு இருந்தா வளர்ந்துட்டு இருந்தா.